செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இப்போ காரடையான் நோன்பு வரப்போகுது இல்லையா? அதுதான் இப்போ ஒரு பெரிய விஷயமா இணையதளங்கள்ல போயிட்டு இருக்கு. நோன்பு எப்படி இருக்கிறது, நோன்போட கதை என்ன, நோன்புக்கு என்னென்ன தேவை, நோன்புக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் என்ன, சரடு மாற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கு விடை தேடிக்கிட்டே இருக்காங்க இணையதளத்துல. அதே மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்களும் எல்லாருக்கும் அந்த விளக்கங்களை சொல்றதுக்காக தன்னோட இணைய பக்கத்துலையும் அதை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல முக்கியமானது இந்த காரடையான் நோன்போட அடிப்படையான ஒரு கதை தான். அந்த கதையை பத்தி மட்டும்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை, சத்யவான் சாவித்ரி கதை. சிவபுராணத்துல உள்ளத மகாபாரத இதிகாசத்துல, அதுவும் பாண்டவர்கள் வனவாசம் போயிருக்கும் போது பதி பக்தியின் மேன்மையை விளக்குறதுக்காக திரௌபதிக்கு மார்க்கண்டேய முனிவர் இந்த கதைய சொன்னாரு. ஏன்னா அவங்களும் வனவாசத்துல மிகுந்த துயரத்துல இருந்தாங்க. அப்போ யுதிஷ்டர், அதாவது தன்னோட மனைவிக்கு இணையா பதி பக்தியில சிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு மார்க்கண்டேய முனிவர்கிட்ட கேட்டபோது அவர் திரௌபதிக்கு இந்த கதையை எடுத்து சொன்னாரு. இந்த கதை என்னன்னா, மத்திர நாட்டு மன்னன் அஸ்வபதிக்கு சூரிய பகவானின் அருளால கிடைத்த பொண்ணுதான் சாவித்ரி. நாட்டை எதிரிகளிடமிருந்து இழந்த சால்வ நாட்டு மன்னர் தியுமத்சேனன் அவர் என்ன பண்ணாரு, தன்னோட மனைவியோட காடுரை வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட செல்வத்தெல்லாம் இழந்துட்டு காட்டுக்கு போய் தன்னோட மகனோடையும் வாழ்ந்து வந்தாரு. மகன் சத்யவான் அவங்க தாய் தந்தையருக்கு ரொம்ப துணையாக இருந்துட்டு வந்தாரு. துயுமத்சேனன் அப்படின்ற சால்வ நாட்டு மன்னன் இல்லையா, அவர் ஏற்கனவே தன்னோட பகைவர்கள்கிட்ட போர்ல தோத்து போய் எல்லா செல்வத்தையும் இழந்ததுனால தான் காட்டுக்கே வந்திருந்தாரு. காட்டுக்கு வந்திருந்தாலும் தன்னோட மகனை ரொம்ப செல்லமா வளர்த்து வந்தாரு. ஆனா சத்தியவானோ பேரழகு கொண்டவன். அவன் தன்னோட தாய் தந்தையரை ரொம்ப அன்பா அழகா பாதுகாத்து வந்தான். அந்த காட்டுக்கு தன்னோட தந்தை அஸ்வபதியோட வந்த சாவித்ரி சத்தியவானோட அழகுலையும் அவன் தன் பெற்றோருக்கு செய்யும் பணிவிடைகளையும் அவர்களிடம் அவன் காட்டும் பணிவிலும் மனதை பறிகொடுத்து அவன் மேல் காதல் கொள்கிறாள்.
சத்தியவான திருமணம் செய்து கொள்ளும் தன்னோட விருப்பத்தையும் தன்னோட தந்தை கிட்ட சொல்றா. அந்த நேரம் அங்கு வந்த நாரத மகரிஷி சத்தியவானின் ஆயுள் இன்னும் 12 மாதங்களே அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை செய்யறாரு. மனதில் நினைத்தவனையே கணவனாக அடைய வேண்டும்ன்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க சாவித்ரி. தன்னோட தந்தை கிட்ட, தந்தையே, சத்தியவான நான் மனதால கணவனா நினைச்சிட்டேன், மணந்தால் நான் அவரை தான் மணப்பேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க. மகளோட மன உறுதியை அறிந்த அஸ்வபதி மகாராஜா வேறு வழி இல்லாம ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வச்சாரு. நாரத மகரிஷி சாவித்ரியிடம், சாவித்ரி, நான் சில நோன்பு முறைகளை உனக்கு சொல்றேன். நீ அதை பக்தி பூர்வமா கடைபிடித்தால் அம்பாள் மனம் மகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழித்து நன்மைகளை அருள்வாள் அப்படின்னு சொன்னாரு. சாவித்ரியும் நாரதர் உபதேசித்த நோன்பை கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க. சத்தியவான் உயிர் பிரியிற நாளும் வந்துச்சு. சாவித்ரி மனம் தளரல, நோன்பை கடைபிடிச்சிட்டே தான் இருந்தாங்க. நோன்பு முடியும் தருவாயில சத்தியவான் மயங்கி சரிந்தான். அப்போது யம தர்மராஜன் சத்தியவானின் உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வந்தான். ஒளி வீசும் தேகத்தோடு தோன்றிய யமனைக் கண்டு வணங்கினாள் சாவித்ரி. தாங்கள் யார் அப்படின்னு கேட்டாள். அதற்கு நான் யமன் அப்படின்னு பதில் சொன்னார். பொதுவாக மானிட உயிர்களை கவர்ந்து செல்ல உங்கள் சேவர்களான கிங்கரர்கள் தானே வருவாங்க, நீங்களே இங்க வந்தது ஏன் அப்படின்னு சாவித்ரி கேட்டாங்க. அதற்கு யமன், சத்தியவான் தர்மத்தில் தலை சிறந்தவன் அப்படிங்கறதுனால அவனை சேவகர்கள் அனுப்பி அழைத்தல் தகாதுன்னு சொல்லிட்டு நானே வந்தேன் அப்படின்னு பதில் சொல்றாரு யமராஜா. ஆனா மனம் தளராத சாவித்ரி தான் கடைபிடித்த நோன்பின் மகிமையினால் கிடைத்த ஆற்றலை கொண்டு யமனை பின்தொடர்ந்தே போறா. யமனும் சத்தியவானோட உயிரை கவர்ந்துட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்காரு. சாவித்ரி தன்னை பின்தொடர்வதை கண்டதும் மனம் இறங்கிய யமன், ஒரு வரம் தர்றேன், சத்தியவானின் உயிரை தவிர வேற எதுனாலும் கேளு அப்படின்னு சொல்றாரு. விடவே இல்லை சாவித்ரி. யமன் எங்கெல்லாம் போறாரோ அத்தனை உலகங்களையும் அவளாலையும் அவளோட தவ வலிமையினால தாண்டி போக முடியுது. நாட்டையும் இழந்து பார்வையும் இழந்து காட்டில் ஆசிரமத்தில் வாழும் தன்னோட மாமனாரும் சத்தியவானின் தந்தையுமாகிய தியுமத்சேனன் மீண்டும் ஆட்சியையும் பார்வையும் பெறணும்னு வேண்டிக்கிறா. அதற்கு யமன் என்ன சொன்னார் தெரியுமா? தந்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனாலும் அவர் நடக்கிறத விடல, உயிரை எடுத்துக்கிட்டு நடந்துகிட்டே இருக்காரு. மீண்டும் சாவித்ரி பின்தொடர்ந்து போனான். மறுபடியும் சாவித்ரி தன்னை தொடர்வதை கண்ட யமன் அவளிடம், நீ மிகவும் களைத்திருப்பதால் என்னை தொடர வேண்டாம் தாயே அப்படின்னு சொன்னார். அதற்கு அவளோ, என் கணவன் இருக்கும் இடத்தில் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி களைப்பு ஏற்படும் அப்படின்னு பதிலளிச்சாங்க. கணவன் மீதான அவளின் பாசத்தை கண்ட யமன், உத்தமியே, உனக்கு மீண்டும் ஒரு வரம் தரேன், சத்தியவனோட உயிரை தவிர வேறு எதுனாலும் கேளு அப்படின்னு சொன்னாரு யமராஜா.
சாவித்ரியும் தன்னோட தந்தைக்கு அரசால ஆண் வாரிசு இல்லாதனால அவருக்கு ஆண் வாரிசு தேவை அப்படின்னு கேட்டாள். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு யமன் வாக்களித்தார். யமன் செல்லும் பாதையிலே தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க இன்னும் சாவித்ரி. மீண்டும் அவளோடு பேசிய யமன் அவளின் வாக்கு வன்மையாலும் மன உறுதியிலும் மனம் மயங்கி, சரி இன்னும் ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. திருப்பியும் சொன்னாரு, சத்தியவான் உயிரை தவிர வேறு ஏதாவது கேள் அப்படின்னு சொன்னாரு. சாவித்ரியும் யமனை பலவாறு துதித்து, போரில் பின்வாங்காத வீரமுடைய குமாரர்கள் எனக்கு புத்திரர்களாக வேண்டும்னு கேட்டாள். சாவித்ரியின் சாமர்த்தியமான பேச்சை கேட்ட யமன் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் நடந்துட்டே இருந்தாரு. சாவித்ரியோ பின்தொடர்ந்தாள். யமனுக்கு சாவித்ரியின் பொறுமை கண்டு மனம் இளகியது. அவன் சாவித்ரியிடம் இன்னும் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார். அதற்கு சாவித்ரி, ஏற்கனவே நீங்கள் தந்த வரமாகிய புத்திர பாக்கியம் எனக்கு என் கணவன் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? எனவே அவனை மீண்டும் உயிர்ப்பித்து ஆயுளையும் நீட்டித்து தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. யம தர்மராஜன் இதற்கு மேலும் அவள் பொறுமையை சோதிக்க விரும்பாமல் தந்தேன் என்று சொல்லி மறைந்து விட்டார். சத்தியவான் உறக்கத்தில் இருந்து எழுபவன் போல எழுந்தான். அவள் பெற்ற வரத்தின்படி அவள் மாமனார் பார்வை பெற்று பலசாலியானார். இழந்த ராஜ்யத்தை மீட்டார். சாவித்திரியின் தந்தைக்கும் ஆண் வாரிசு ஏற்பட்டது. சத்தியவானும் சாவித்திரியும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சாவித்ரி தன் கணவனின் உயிரை காக்க செய்த நோன்பே காரடையான் நோன்பு. இந்த நோன்பை பெண்கள் மேற்கொண்டு வேண்டிக் கொள்ள தீர்க்க சுமங்கலி பாக்கியம் மட்டும் இன்றி புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அனைத்து வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த கதைப்படியே பாத்தீங்கன்னா சாவித்ரி முதல்ல வேண்டினது தன்னோட புகுந்த வீட்டுக்கான செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும். இரண்டாவது வேண்டினது பிறந்த வீட்டுக்கான வாரிசுகள், அதாவது குழந்தை பாக்கியம். மூன்றாவது வேண்டது தீர்க்க சுமங்கலி பாக்கியம். இது மூணும் கிடைக்கும் இந்த விரதம் இருந்தா அப்படிங்கிறது இந்த கதையில இருந்து நமக்கு தெரிய வர்ற ஒரு செய்தி. அப்போ இந்த விரதம் வெறும் கணவனுக்காக மட்டும் இல்ல, அவரோட உயிருக்காக மட்டும் இல்ல, அவரோட ஆயுளுக்காக மட்டும் இல்ல, செல்வ செழிப்புக்காகவும் குழந்தை பாக்கியத்துக்காகவும் நாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு புரிய வைக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சுகமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த கதை மூலமா காரடையான் நோன்பு நம்ம ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம், அதோட பின்புலம் என்ன அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்துடன் உங்களது விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே, ஹரே கிருஷ்ணா, வெற்றி உமதே.